அனைவருக்கும் வணக்கம். மகன் ராகவன் வெளியே போவதை பார்த்து கொண்டிருந்தார் ராகவனது வயதான அப்பாவான சந்தானம். காலேஜுக்கு புறப்பட்டு கொண்டிருந்த ராகவனின் இளைய மகனான மணிவண்ணனிடம், உங்க அப்பா எங்கடா கிளம்பிட்டான் என்று கேட்டார். ஜோசியரை பார்க்க போறாரு தாத்தா. அப்போ உன் அக்கா லதாவுக்கு புதுசாக எதுவும் ஜாதகம் வந்திருக்கா? அப்படிதான் நினைக்கிறேன் என்றான். ம், இதுவாவது நல்லபடி அமையட்டும் என்றார். ஜோதிடர் கஸ்தூரி ரங்கன் ஜாதகத்தை பார்த்து முடித்தவராக, இந்த ஜாதகம் தாராளமாக பொருந்தும், எதுக்கும் பையனை பற்றி நல்லா விசாரிச்சுக்கங்க. ஆட்சி பெற்ற சுக்கிரன் பையனை கொஞ்சம் அப்படி இப்படின்னு அலைய விட சான்ஸ் இருக்கு என்றார். நல்லதையும் சொல்லி இப்படி கெட்டதையும் சொன்னா எப்படி ஜோசியரே என்று ராகவனும் கேட்க, என்ன செய்ய, நல்லதை சொல்ற மாதிரி கெட்டதையும் சொல்லித்தானே ஆகணும், அதுதானே தொழில் தொழில் தர்மம் என்றார். அதற்கு மேல் அவரிடம் பேசாமல் அங்கிருந்து புறப்பட்டார் ராகவன். வெளியே வந்தவர் தன் சட்டை பாக்கெட்டில் இருந்த செல்போனை கையில் எடுத்தார். ஹலோ சஞ்சயா, சொல்லுங்க சார். ஒரு ஜாதகம் ஓகே ஆயிருக்கு, கொஞ்சம் விசாரிக்கணும். என்னோட தொழிலே அதுதானே சார். அட்ரஸ் கொடுங்க, நல்லபடியாக விசாரிச்சுவோம் என்றார் அவர். பார்த்து பையன் கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்க சான்ஸ் இருக்கும்னு ஜோசியர் சொல்லியிருக்காரு என்று ராகவன் கூறியதுமே, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அப்படி இல்லைனா தான் சார் அது ஆச்சரியமே, நீங்கள் என்ன சொல்கிறீங்க என்று கோபமாக கேட்க, இதையெல்லாம் ரொம்ப பார்க்காதீங்க சார், நல்ல வேலை, நல்ல சம்பளம், நல்ல வசதியா, இதை பார்த்தாலே போதுமே சார் என்றார் அவர். சஞ்சய், சமயத்தில் நீங்கள் எங்கள் அப்பாவை விட ரொம்ப அட்வைஸ் பண்ணுறீங்க, நான் சொன்னபடி விசாரிச்சுட்டு வேகமாக நல்ல பதிலை சொல்லுங்க என்றார் கோபமாக. சரிங்க சார், ஒரு வாரத்தில் உங்களுக்கு தேவையான பதில்களை தந்துறேன் என்றார் அவர். ராகவனின் செல்போன் மீண்டும் பாக்கெட்டில் திரும்ப அடங்கியது. பைக்கும் கிளம்பியது. லதா சுடிதாரில் பார்க்க அழகாக தான் இருந்தாள். அவளுடைய மகள் நெற்றியில் மட்டும் பூனை நக்கியது போல மிக சிறிய பொட்டுடன் இருந்தாள். ராகவனும் பைக்கை நிறுத்திவிட்டு வீட்டுக்குள் உள்ளே வந்தார். லதாவுக்கு இதுவரை நூற்றுக்கு மேல் மாப்பிள்ளை பார்த்து விட்டார்கள். ஜோசரை பார்த்துவிட்டு வந்த ராகவனை அப்பாவான சந்தானம், மனைவியான ஜானகி இருவருமே கூர்மையாக பார்த்தனர். என்னங்க இதுவாவது அமைஞ்சுதா என மனைவியான ஜானகி ஆரம்பித்தாள். பாப்போம், ஜாதகம் ஓகே, பையனை பற்றி விசாரிக்க சொல்லியிருக்கேன் என்றான் ராகவன். யாருக்கிட்ட? உன் சிஐடி கிட்டையா? சந்தானம் அசால்ட்டாக கேட்டார். ஆமாம், சிஐடின்னு என்ன கிண்டல் வேண்டி கிடக்கு. சஞ்சய் ஒரு துப்பறியும் ஏஜெண்டாக வேலை பார்க்குறான். அவங்கெல்லாம் இருக்கிறது எவ்வளோ உதவியாக இருக்குது தெரியுமா என்றான் ராகவன். ஆட போடா, உன் பொண்டாட்டியை நான் என்ன சிஐடி வச்சா கண்டுபிடிச்சேன்? இல்லை உன் மாமனார் தான் உன்னை அப்படி விசாரிச்சாரா என்றார் ராகவனின் தந்தை. அப்போ என்ன விசாரிக்காம கண்ணை மூடிக்கிட்டு பொண்ணை கொடுக்க சொல்கிறீங்களா? இந்த காலத்தில் பசங்களை பற்றி உங்களுக்கு தெரியாதுப்பா. என் ஆஃபீஸில் விசாரித்து பண்ணி வச்ச அந்த கல்யாணத்திலேயே எவ்வளவு சிக்கல் தெரியுமா? ராகவன் ஆவேசமாக பேச ஆரம்பிக்க சந்தானம் அதற்கு மேல் பேசவில்லை. ஜானகியும் பேசவில்லை. ஆனால் அவருடைய மகளான லதா எதிர்பார்க்காமல் பேசினாள். அப்பா, எனக்கு கல்யாணமே வேண்டாம்ப்பா, விட்டுருங்க ப்ளீஸ் இதோட என்றாள் கோபமாக. இது போன்ற வாக்குவாதங்கள் வருவது அந்த வீட்டுக்கு ஒன்றும் இது புதியதல்ல.
இரவு நேரம். மொட்டை மாடிக்கு வந்து நாலாபுறமும் பார்த்துவிட்டு இடுப்பில் ஒளிந்திருந்த ஒளித்து வைத்திருந்த டாஸ்மார்க் பாட்டிலை எடுத்து திறக்கவும் நினைச்சேன் என்று ஒரு குரல் பின்னால் ஒலிக்க திரும்பி பார்த்தார் ராகவன். எதிரில் அவருடைய மனைவியான ஜானகி. எப்படியோ மோப்பம் பிடிச்சு வந்துட்டியா? கவலைப்படாதீங்க, பாட்டிலை பிடுங்கி போட வரல, உங்களுக்கு கம்பெனி கொடுக்க தான் வந்திருக்கேன் என்றாள் ஜானகி. ஜானகி சொன்ன பதில் ராகவனுடைய கன்னத்தில் அரையாமல் அறைந்தது. ஜானகி, என்ன உளர்ற என்று கோபமாக கேட்க, ஏங்க மனக்கவலைங்கிறது உங்களுக்கு மட்டும்தானா என்ன? எனக்கு இல்லையா? எனக்கும் லதா பொண்ணு தானேங்க என்று பேசிக்கொண்டே வந்தாள். ம், ஏன் பெத்தோம்னு இருக்கு, என்ன பாவம் பண்ணமோ, நூறு ஜாதகம் பார்த்தும் ஒன்றும் கூட தேரலை. நானும் எதில் குறை வச்சேன்னு போகாத கோயில் உண்டா, செய்யாத பரிகாரம் உண்டா, வேளாங்கண்ணி நாகூர் தர்கான்னு இயேசு அல்லான்னு ஒரு சாமியை கூட விடலையே. ஜானகியுடைய குரலில் விம்மல் தொடங்கியது. ராகவனும் பாட்டிலை மேலிருந்தபடியே தூக்கியும் எறிந்தார். இருட்டில் அது எங்கே விழுந்ததோ அவருக்கே தெரியாது. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல போறேங்க என்று ஜானகி கூற, என்ன ஜானகி சொல்லு, என்ன விஷயம் என ராகவனும் ஆர்வமாக கேட்க, மத்தியானம் சிவகாமி அம்மா வீட்டுக்கு வந்திருந்தாங்க. காசிக்கு யாத்திரை போயிட்டு வந்திருக்காங்க. பிரசாதமும் தந்தாங்க. நல்ல விஷயம் தானே. அப்படி பேசிட்டு இருக்கும்போது இடையில லதாவோட கல்யாண பேச்சும் வந்தது. என்ன சொன்னாங்க? நேரம் வரல, வந்தா நடந்துடும்னு வேதாந்தமாக ஏதாவது பதில் சொன்னாங்களா என்றான் ராகவன். இல்லைங்க. அப்புறம் வேற என்ன சொன்னாங்க? எந்த பரிகாரத்துக்கும் அடங்காத விஷயம் இழுத்துக்கிட்டே போகுதுன்னா ஏதோ ஒரு சாபம் இருக்குன்னு சொன்னாங்க. எது சாபமா? கேட்கும்போதே ராகவனிடம் ப பலத்த திகைப்பு இருந்தது. ஆமாங்க, அப்படி இருந்தாதான் இப்படி கல்யாணம் அமைய வருஷ கணக்கில் இழுக்குமாம். என்ன ஜானகி, இந்த காலத்தில் போய் சாபம் வரம்னுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க? என்ன நீங்கள் வயிறு எரிஞ்சு கொடுக்குற சாபம் நிச்சயமாக பலிக்குங்க, அது உங்களுக்கு தெரியாதா? அப்படி ஒரு தப்பை லதா பண்ணியிருப்பான்னு நீ நினைக்கிறியா? மண்ணாங்கட்டி அவ பண்ணாதானா? நாமளோ இல்லை உங்கள் முன்னோர்களோ பண்ணியிருக்க கூடாதா என்ன? அது எப்படிடி நமக்கு தெரியும்? இருக்கலாம் இல்லையா? தெரியல ஜானகி, நீ புதுசு புதுசாக பூதத்தை வர கிளப்புறியே. அவங்க சொன்னதை சொன்னேன். அந்த சாபத்துக்கு தகுந்த பரிகாரம் பண்ணிட்டா நம்ம பொண்ணுக்கும் நல்ல மாப்பிள்ளை வந்துடுவாங்க. அதுக்கு என்ன கோயிலுக்கு போகணும், எவ்வளவு செலவாகும் தெரியலையேங்க. சரி, சிவகாமி அம்மா கிட்டேயே நீ கேளு, அதையும் செஞ்சிடுவோம் என்றார் ராகவன். அவர்கள் இருவருமே இப்படி பேசி கொண்டிருப்பதை சற்று தள்ளி இருளில் நின்று இருளில் நின்ற நிலையில் கேட்டபடியே இருந்தார் ராகவனின் அப்பாவான சந்தானம். அவருடைய கண்களில் ஏனோ கலக்கம். ஒரு மாதம் சென்று விட்டது. திரும்ப ஒரு ஜாதகம் வந்தது. ஜோதிடரிடம் காட்ட புறப்பட்டு கொண்டிருந்தார் ராகவன். எங்கடா ஜோசியலை பார்க்கவா போற? ஆமாப்பா, இந்த இடத்த முடிச்சிடு, நல்ல இடம் என்றார் ராகவனின் தந்தை. முதல்ல ஜாதகம் பொருந்தணுமப்பா, பொருந்தும் பார் என்றார் அவர். அவர் சொன்னபடியே பொருந்தி கஸ்தூரி ரங்கனும் சூப்பரான ஜாதகம் என்றார். அடுத்த டிடெக்டிவான சஞ்சயும் அவரும் பையன் பத்திரமாத்து தங்கம் என்றும் கூறிவிட்டார்.
அடுத்து பெண் பார்க்கும் படலம் மிக முக்கிய கட்டம். ஆனால் ஒரு சலனமும் இல்லாமல் பிரமாதமாக நிறைவேறியது. பையனுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு பையனும் மிகவும் பிடித்தும் போய்விட்டது. கல்யாண தேதியும் முடிவாகி லக்கண பத்திரிகையிலும் அதை குறிப்பிட்டாகிவிட்டது. ராகவன் ஜானகியிடம் வந்து, ஜானகி, சிவகாமி அம்மா சொன்ன பரிகாரத்துக்கு இவ்வளவு எஃபெக்ட் இருக்கும்னு நான் நினைக்கலையே. நாம் இன்னும் அதை செய்யவே இல்லை, இனிமே தான் செய்யவே போகிறோம். ஆனால் அதுக்குள்ளே நடக்க வேண்டியது எல்லாமே நடந்துடுச்சு பார்த்துடியா என்றார். ஆமாங்க, அதை மறக்காம நல்லபடியாக நம்ம செஞ்சிடணுங்க என்று சிரித்தாள் ஜானகி. வீட்டில் எல்லோர் முகங்களிலும் சிரிப்பு. இப்படி எல்லோருடைய எல்லோரும் மனமிட்டு சிரித்து அதை பார்த்து பல வருடங்களும் ஆகிவிட்டது. சந்தானமும் அதை பார்த்து சற்று நெகிழ்ந்து போனார். அப்படியே குடையை எடுத்துக்கொண்டு ராகவனின் அப்பா வெளியே புறப்பட்டார். பக்கத்தில் இருந்த ஒரு முதியோர் இல்லத்திற்கு நுழைந்த போது அங்கு பஜனை நடந்து கொண்டிருந்தது. சந்தானம் மெதுவாக அதில் கலந்தும் கொண்டார். பஜனை முடிந்து பிரசாதம் வழங்கப்பட்டது. ஒரு எழுபது வயது பெண்மணிதான் பிரசாதம் தந்தார். சந்தானத்துக்கும் தந்தபோது அவருடைய கண்களில் ஆனந்த கண்ணீர். அந்த பெண்மணி மௌனமாக ஊன்றி பார்த்தாள். கோகிலம், ரொம்ப நன்றி. போன தடவை வந்து நான் உன் காலில் விழுந்தது வீண் போகலை. நீ எப்போ எதுவுமே வாய் திறந்து பேசணுனாலும் நீ என்ன மனசார மன்னிச்சிட்டேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. என் பேத்திக்கும் நிச்சயமாயிருச்சு. உனக்கு நான் செஞ்ச துரோகத்தால் நீ கல்யாணமே பண்ணிக்காம இப்படி ஒரு சன்னியாசியாகவே வாழ்ந்துட்ட. இனி உன் கூட சேர்ந்து நானும் வாழப்போறேன் என்றார் சந்தானம். இங்க கைவிடப்பட்ட அனாதைகளுக்கு மட்டும்தான் இடம், உங்களுக்கு தான் குடும்பம் இருக்கே என்றாள் அந்த பெண்மணி. கோகிலம், இந்த ஆசிரமம்தான் இனி என் குடும்பம். உன் பெருந்தன்மையால என்னை பாவியாவையே நீடிக்க விட்டுறாத. எனக்கு உதவி செய்து பரிகாரம் செய்ய அனுமதி கொடு என்று அழுகின்ற குரலில் அவரும் கெஞ்சினார். அந்த பெண்மணி இவரை பார்த்து கருணையுடனும் சிரித்தாள். அதில் ஆயிரம் அர்த்தங்கள் இருப்பதையும் ராகவனின் அப்பா உணரவும் தொடங்கினார். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.